தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் புலியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் முய்ய கொடுங்கோ பச்சூருட குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தாமே உமக்கு வழிபடும். அருமே நீங்கள் வாருமே பெருத்த பாருளே நீங்கள் வாருமே. வந்து மயிலையும் அவந்திருக்கை அயிலையும் அவன் கடைக்க இயலையும் நினைந்திருக்க வாருமே நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. அலைக்கடல் வளைந்தோடுத்த எழுபுவி போரந்திருக்கும் அரசன நேரம் தரிக்க வாழலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. அழகையான சந்தனக்கும் அமரரான சந்தனக்கும் அரசன அரஞ்சலுத்தே ஆளலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. நடைபெறுவதென்று முக்தி அதி மதுர செந்தமிழ்க்கும் அருள் பெற நினைந்து சித்தி ஆகலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. அதிரவரும் என்று முட்ட அழகின் வீணை சண்டை நிற்க அடல் எதிர்போரிந்து வெற்றி ஆகலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. இலகிய நலஞ்சை புஷ்பகமம் உடல் நீரம் வெளுத்த இப்ப அரசனம் பொறுப்பம் ஏறலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. இருவரவனிடத்தும் எவரவரிருந்திடத்தும் இவன் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. எம படர் தொடர்ந்தழைக்கில் அவருடன் எதிர்த்துள் உட்க இடியென முழங்கி வெட்டி பேசலாம் நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. இவையொழியாவும் பாலிப்ப அகலவிடும் உங்கள் விதையினை இனி இடம் பெருத்த பாருளே நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே வாருமே நீங்கள் வாருமே பெருத்த பாருளே நீங்கள் வாருமே. வந்து மலை மயிலையும் வந்திருக்கை அயிலையும் அவன் கடைக்கு இயலையும் நினைந்திருக்க வாருமே நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே. முலையிடை கிடந்திழைப்ப முக மகன வண்டிரைப்ப முகையவள் காலம் படுத்த தாரினா காந்தன் முகையவள் காலம் படுத்த தாரினான். முதலி பெரிய அம்பாலத்துள் வரைய சல்ல மண்டபத்துள் முனிவர் தோழான்று நத்தம் ஆடினான் காந்தன் முனிவர் தோழாண்டு நத்தம் ஆடினான். முனைதொரு முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறை நெறி பறந்து விட்டார் கோழியான் கந்தன் முறை நெறி பறந்து விட்டார் கோழியான். முதிய ஓனார் அன்று பட்ட முதிய கூடல் அன்று சுற்றி முது கழுகு பந்தாரிட்டார் வேலினான் கந்தன் முது கழுகு பந்தாரிட்டார் வேலினான். மலை மருவு பைம்போணத்தி வளரும் நீரே குன்றம் மொத்தி வழி குடி போகுந்திருக்கும் மார்பினான் கந்தன் வழி குடி போகுந்திருக்கும் மார்பினான். மழலைகள் விளம்பி மொய்த்த அருவர் மூலை ஒன்று முற்றும் வடிவுடன் வாழ்ந்திருக்கும் வாழ்வினா முற்றும் வடிவுடன் வாழ்ந்திருக்கும் வாழ்வினான். மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை அன்றுதித்தே மலையிடியா வந்தோணித்த தோழினாங்கந்தன் மலையிடியா வந்தோணித்த தோழினான். அவன் இருக்க அயிலை அவன் அடைக்கணியதையும் நினைந்திருக்க அருமே நீங்கள் வாருமே நீங்கள் வாருமே ஒத்து வாழலாம் நீங்கள் வாருமே அரசை ஆளலாம் நீங்கள் வாருமே சித்தியாகலாம் நீங்கள் வாருமே வெற்றியாகலாம் நீங்கள் வாருமே பொறுப்பும் நேரலாம் நீங்கள் வாருமே உணர்ச்சி கூடலாம் நீங்கள் வாருமே வெற்றி பேசலாம் நீங்கள் வாருமே வெறுத்து வாருளே நீங்கள் வாருமே வாருமே நீங்கள் வாருமே பெரு வாருளே நீங்கள் வாருமே. வந்து மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் களைக்க இயலையும் நினைந்திருக்க வாருமே. கடைக்கண்ணியல் இயல் கடைக்கண்ணியல் வகுப்பு பிரிய முருகனுக்கு கரகரோகரா.